Next question trending services for all அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Hello sir, I am Prem. My age is now 39 years. I have two kids. First female age 6 years, second son 9 months baby. I am a single earning person. I am getting monthly 35,000 salary in my home town. I am living in own house. Rental income is 6,500. At present using the income for my data analytics course. This will come over by June 2025. Monthly I am paying postal RD for myself and my wife for 4,000 and 1,500. For my daughter in postal Sukanya Samriddhi paying. Okay, இது வந்து 1500 for my daughter in postal, அதாவது ரூ. 4000 வந்து ஆர்டி போடுறாரு அவங்களுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும். 1500 வந்து அவங்க டாட்டருக்கு வந்து சுகன்யா சம்ரிதியில் போடுறாங்க. அதை தவிர அவர் என்னென்னா, I'm paying daily ₹100 in Aura Gold which comes to 3000 rupees and SIP rupees 1000 and started doing share trading, not in intraday, and paying 4000 in 1 lakh chit for 20 months and lending balance money in outside is known source. Suggest me some other best way to build my portfolio to reach 1 to 5 crore அப்படிங்கிறார். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய 35,000இல் வந்து அவருக்கு வந்து என்ன செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹோம் டவுனில் இருக்க அந்த செலவு இருக்குது. அதை தவிர வீடு வந்து அவருக்கு சொந்தமாக இருக்குது. ஓன் ஹவுஸுங்கிறதுனால ரெண்ட்டு பே பண்ண தேவையில்லை. ரூ. 6,500. அது தவிர ரெண்டல் இன்கம் வேறு வருது போல் இருக்குது. ஓன் ஹவுஸ் இருக்குது. அது தவிர ரெண்டல் இன்கமில் வரக்கூடிய ரூ. 6,500 அவர் வந்து அவருடைய ஏதோ கோர்ஸ் பண்ணுறாரு. அந்த கோர்ஸுக்கு வந்து இன்னும் ஜூன் 25 வரையும் அந்த இது தேவைப்படும். ஸோ ஜூன் 25க்கு அப்புறமா ஒரு ரூ. 6,500 அவருக்கு வந்துட போகுது. மந்த்லி வந்து ஒரு ஆர்டியில் வந்து ரூ. 4,000 போட்டிருக்காரு. சுகன்யா சம்ரிதி, கோல்டெல்லாம் வேறு வாங்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, முதலீட்டை வந்து ஒரே இடத்துல போடக்கூடாது, அதை பிரித்து முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் இருக்குது. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாத்தையும் இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் போடுறாங்க. இதில் என்ன ட்ராபேக் அப்படின்னதுன்னா, இந்த பிரித்து முதலீடு செய்கிறதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட நிறைய மணி இருந்ததுன்னா நீங்கள் வந்து you can do all the allocation. இங்கே அவர் வெறும் 35,000 தான் சம்பாதிக்கிறாரு. அவருக்கு வந்து 2 குழந்தை இருக்குது. அப்படிங்கும்போது பார்த்தோம்னா, இத்தனை விதமான முதலீட்டில் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ சிட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ரிஸ்க்கு. சிட்டில் வந்து நாளைக்கு வந்து எந்த மணியுமே வராமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆர்டியில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் வந்து ரொம்ப கம்மி. 6 to 7% தான் ஆர்டியில் கிடைக்கும். நடுவில்லாம் நீங்கள் பிரேக் பண்ணிங்கன்னா நீங்கள் நிறைய பைசாவை லூஸ் பண்ணுறது மாதிரி வரும். அப்புறம் 1500 ருபீஸ் வந்து போஸ்டல் சுகன்யா சம்ருதி. ஸோ சுகன்யா சம்ருதியில் வந்து 8.4% வரையும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிது. பட் அதே சமயத்தில் அதை வந்து நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் சில்ட்ரன்ஸ் ஃபண்டு மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் பண்ணிங்கன்னா மினிமம் 12-13% வரையும் வரத்துக்கான இது வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. அதனால் சுகன்யா சம்ருதியை வந்து ரூ. 1500 இனிமேல் மாதம் மாதம் போடுறதுக்கு பதிலாக இவ்வளோ நாள் போட்டது போதும். இனிமேல் வருஷத்துக்கு ஒரு ரூ. 500 நீங்கள் பே பண்ணிங்கனாலே still you can continue with Sukanya Samriddhi. ஓகேங்களா? அதுக்கப்புறமா இந்த அவுரா கோல்டு வந்து இந்த டிஜிட்டல் கோல்டை பற்றி எனக்கு அவ்வளோ தூரம் தெரியல. எவ்வளவு தூரம் சேஃப் என்னன்னு தெரியல. பட் நீங்கள் அதை பார்த்துங்க. அது வந்து உங்களுக்கு வேறு என்ன, கான்ஃபிடென்ட்டாக தான் பண்ணுங்கள். அதர்வைஸ் வந்து நீங்கள் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு நல்லது. சப்போஸ் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, I want to build portfolio to reach 1 to 5 crore அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவர் வந்து 1 கோடி ரூபாய் அவர் சேர்க்கணும் அப்படின்னா, சப்போஸ் அவர் வந்து 15 வருஷத்தில் சேர்க்கணும் அப்படின்னதுன்னா, மாதம் ஒரு ரூ. 18,000 சேர்த்தாருன்னா, இந்த ரேட் ஆஃப் 13% வந்து அவர் வந்து 1 குரோரை ரீச் பண்ணலாம். இப்போ 1 to 5 அப்படின்னு சொன்னதுன்னா அவர் 90,000 பண்ணணும். So 5 crore is ruled out. அதே சமயத்தில் வந்து அவர் வந்து ஒரு 20 வருஷம், சார் எனக்கு 15 வருஷத்தில் 1 கோடி வேண்டாம், எனக்கு 20 வருஷத்தில் வேணும் அப்படின்னதுன்னா 9,000 ருபீஸ் சேவ் பண்ணணும். அந்த ரேட் ஆஃப் 13% வந்து பார்த்தோன்னா அது வந்து 20 இயர்ஸில் தான் வந்து 1 குரோர் ஆகும். ஸோ இந்த ரீச் வந்து அவர் 1 to 5ங்கிறது it's a very big reach. ஒரு எக்ஸ்லேருந்து 5x வரையும். ஸோ அவர் வந்து இங்கே இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டை இத்தனை இதில் போடாமல் ஃபோக்கஸ்டாக ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போட்டார் அப்படின்னதுன்னா அவர் 1 கோடியை அச்சீவ் பண்ணலாம். பட் 5 க்ரோர்ஸுங்கிறது வந்து it's very very difficult. அடுத்த கொஷின் நெஸ்லே பை கேமர் அப்படின்னு, நெஸ்லே பாய் கேமர் அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. சார், எனக்கு 1 குரோர் வேணும்னா மியூச்சுவல் ஃபண்டில் 10 இயரில் அச்சீவ் பண்ண முடியுமா சார்? அப்படின்னா எவ்வளோ மந்த்துக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அவருக்கு வந்து 1 குரோர் வந்து 10 இயர்ஸில் அப்படின்னு கேட்குறாரு. ஸோ 1 குரோர் ருபி 10 இயர்ஸில் வேணும் அப்படின்னதுன்னா at the rate of 13% வந்து அவர் வந்து 41,000 rupees monthly pay பண்ணணும். அதே சமயத்தில் சார் என்னால் 41,000 பே பண்ண முடியாது, I can start with only 25,000. ஆனால் எனக்கு வந்து எவ்ரி இயர் இன்க்ரிமெண்ட் வருது இல்லையா, I can top it up 5,000 rupees every year அப்படின்னு 25,000 rupees to start with every month. அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 30,000 இன்வெஸ்ட் பண்ணணும். அடுத்து 35,000 இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தாருன்னா அவர் 10 இயர்ஸில் வந்து still you can achieve 1 crore வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். அடுத்த கொஷின் ரேணு பிரியா பார்த்திபன் J486 அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Hello sir, thanks for sharing your knowledge. Can you agree my SIP perspective on current situation? I plan to invest 8K rupees following under diversification.
Large cap 3K, large mid cap 3K, flexi cap 2K. These MF combination with will overlap my portfolio அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ இப்போ நான் என்னுடைய இது வந்து என்ன அப்படின்னதுன்னா, நீங்கள் வந்து ஒரு 3 SIP choose பண்ணணும்னா small cap, mid cap, multi cap அதுதான் வந்து பெஸ்ட்டு சாய்ஸ். இல்லை ஏதாவது ஒன்று வந்து எனக்கு இந்த நான் சொன்னதில் ஒன்று எடுத்துக்கலாம்னா probably you can consider flexi cap எடுத்துக்கலாம். லார்ஜ் கேப்போ லார்ஜ் மிட் கேப்போ வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ஏன் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து should be volatile. நல்ல மேலே கீழே மூவ் ஆகிட்டு இருந்ததுனா தான் it can capture both the end so that you will get more units. So அந்த மாதிரி இருக்கும்போது you take any time வந்து லாஸ்ட் 10, 15, 20 இயர்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த ஃபண்டு வந்து அதிகமாக வாலட்டைல் இருக்கோ அதுதான் வந்து நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ கன்சிடரிங் this வந்து பார்த்தோன்னா, instead of large, large mid, ஃப்ளெக்ஸிக்கு வந்து I would suggest you to go with small cap, mid cap, multi cap. இல்லை இந்த இதில் ஏதாவது ஒன்று வேணும்னா probably small cap, mid cap, flexi cap அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இதில் வந்து சார் இது தப்பா அப்படின்னதுன்னா இது தப்பு கிடையாது. இப்போ நான் சொல்லக்கூடிய இதில் வந்து உங்களுக்கு 13% ரிட்டர்ன் கிடைச்சதுன்னா இந்த காம்பினேஷனில் வந்து உங்களுக்கு 10லேருந்து 11% கிடைக்கும். இந்த 2 to 3% வந்து உங்களுக்கு ஷார்ட் டேர்மில் வந்து அது பெருசாக தெரியாது. பட் 10, 15 இயர்ஸில் வந்து அந்த 2-3% plays a very very important role. So அதை பேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். வணக்கம்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.